உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 14ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள், அட்டமி திதி, பூர நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய தினம் எமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நிறைவு, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் அனுகூலம், கடகம் அலைச்சல், சிம்மம் வரவு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் பகை, தனுசு ஜெயம், மகரம் மறதி, கும்பம் தோல்வி, மீனம் அசதி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய அமோக ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்வதற்காக காத்து கிடக்கின்றன. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாகன யோகம். வாகனம் என்பது பல பேரினுடைய கனவு. ஜாதகத்தில் வீடு வாகன யோகம் என்று ஒரு யோகம் இருக்குது. அது என்ன கிரக நிலைன்னு நான் சொல்லித்தரேன். வாகனம் வாங்க வேண்டும் என்பது பல பேரினுடைய கனவு. சில பேருக்கு ஒரு மோட்டார் பைக் வாங்கணும்னு ஆசை இளைஞர்களுக்கெல்லாம். கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கி ஓடணும், அதில் சம்பாதிக்கணும், அல்லது ஃபேமிலி யூஸுக்கு வச்சுருக்கணும்னு ஆசைப்படுவினம். சில பேர் 4 சில் வாகனம், ஒரு கார் வாங்கணும், ஒரு வேன் வாங்கணும், ஒரு ஜீப் வாங்கணும் என்ற யோசனை பல பேருக்கு இருக்குது. அது ஒரு கனவு. சில பேருக்கு வாகனம் என்றால் பைத்தியம். ஏதாவது ஒரு வாகனம், ஒரு கார் ஒன்று வாங்கியே ஆகணும். அது எவ்வளவு செலவானாலும் சரி கார் ஒன்று வாங்கணும். சில பேர் லீசிங் கட்ட முடியாமல் தடுமாறிவினம், ஆனாலும் ஒரு வாகனம் வாங்கணும். இதுலேயும் இன்னும் சில பேர் ஆடம்பர வாகனத்தை வாங்க வேண்டும். சில பேர் தேவைக்காக வாகனம் வாங்கிறது, அவர்களுடைய தேவை, ஒரு தூரத்துக்கு போகணும் வரணும், அதனால் எனக்கு ஒரு கார் இருக்கணும், ஒரு வேன் ஒன்று எனக்கு அவசியம் என்று வாங்குறது. சில பேர் ஆடம்பரத்துக்காக, அவர்களுக்கு வாகனம் சம்பந்தமான தேவையே இருக்காது, ஆனாலும் என்னட்ட ஒரு கார் இருக்கணும்ன்றது. கார் வச்சிருக்கவன் வேன் வாங்கணும்னு ஆசைப்படுவான், வேன் வச்சிருக்கவன் ஜீப் வாங்கணும்னு ஆசை. வாகனம் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், தேவைக்காக வாங்கிவினம். சில பேர் ஆசைக்காக வாங்கிவினம், சில பேர் ஆடம்பரத்திற்காக வாங்கிவினம். எந்த விதத்திலேயாவது வாகனம் வாங்குறது. ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நிறைய பேர் என்னட்ட வாராக்கள் கேட்குறது, ஐயா நான் ஒரு வாகனம் வாங்கணும், என்னோட ஜாதகத்தில் வாகன யோகம் இருக்குதா என்று கேட்பினோம். ஜாதகத்தில் 4வது வீடு லக்னத்தில் இருந்து வளமாக எண்ணி வந்தீங்கள்ட சரியாக 4வது வீடு வாகன யோகம். வீடு வாகன யோகம்னு சேர்த்து சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த 4வது வீடு தான் வீடு வாங்கிறதுக்கும் நல்லா இருக்கணும், இந்த 4வது வீடு தான் வாகனம் வாங்கிறதுக்கும் நல்லா இருக்கணும். அதனால் வாகனம் வாங்க வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் வாகன யோகம் இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாகனம் வாங்கலாம். அது 2 சில்லு வாகனமாக இருக்கலாம், 3 சில்லு வாகனமாக இருக்கலாம், 4 சில்லு வாகனமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஜாதகத்தில் 4வது வீடு பலமாக இருக்க வேண்டும். 4வது வீட்டில் நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் அமைந்திருக்க வேண்டும். 4வது அதிபதி நல்ல கேந்திரஸ்தானம் என்று சொல்கிறது 4வது வீடு. 4வது அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் அமைஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வாகனம் வாங்குவீர்கள். சில பேர் யோகம் இல்லாதவர்கள் வாங்கிடுவினும் பிறகு ஒழுங்காக லீஸ் கட்ட இயலாது வாகனத்தை தூக்கிட்டு போயிடுவான். சில வாகனம் யோகம் இல்லாதவர்கள் வாகனத்தை வாங்கிவினும் அது எப்போ பார்த்தாலும் அடிபட்டு கொண்டே இருக்கும். மாறி மாறி அங்கே ஒரு சீட்டு, இங்கே ஒரு சீட்டு, இங்கே ஆட்டோ இடிச்சிட்டு, இங்கே சிவரு கீறிட்டுன்னு மாறி மாறி பிரச்சனை. சில பேர் வாகனம் வாங்குவினம் அது ரிப்பேராக போயிடும், இன்ஜின் பழுதாக போச்சு, ஒயில் லீக் ஆகுது, பிரேக் பேட் இல்லை, ஏபிஎஸ் வேலை செய்யலை, இந்த மாதிரி வாகனத்தில் பழுதுகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். வாகனம் யோகம் இருக்கக்கூடியவர்கள் 1க்கு 2 வாகனம் கூட வாங்கி, சில பேரை பாருங்க ஒரு 2 வெஹிக்கிள் வச்சிருப்பினோம், ஒரு காரும் இருக்கும், ஒரு ஜீப்பும் வச்சிருப்பினோம். அந்த மாதிரி யோகங்கள் கூட இருக்குது. ஜாதகத்தில் 4வது வீடு வாகன யோகம், அதை சொல்லிட்டேன். எந்த கிரகம் 4வது வீடு வாகன யோகம் மாதிரி சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் வாகனத்திற்கு அதிபதியாக இருக்கின்றன.
ஒருத்தர் ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் என்று சொல்லுவோம், ஆடம்பரமான வாகனம் வச்சிருக்காரா இருந்தால் நாலாவது வீட்டில் சுக்கிரன் அல்லது சுக்கிரன் பலமாக இருந்தால் ஆடம்பரமான வாகனம். செவ்வாய் பலமாக இருந்தால் வாகனம் வச்சிருப்பார். வாகனம் அவருக்கு சம்பாதிச்சு கொடுத்து கொண்டு வாகனத்தினால் அவருக்கு லாபம் பெறும். வாகனத்தை வச்சு பயன்படுத்துவார். நாலில் செவ்வாய் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் வேன் வாங்கி வச்சு ஹயருக்கு ஓடுவினம், ஆட்டோ வாங்கி வச்சு ஹயருக்கு ஓடுவினம். வாகனத்தினால் அவர்களுக்கு வருமானம் பெறும். இந்த மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் தான் வாகனத்திற்கு உண்டான கிரகங்கள். செவ்வாய் வாகன காரகன் என்றால் செவ்வாய், சுக்கிரனும் ஆடம்பரமான வாகனத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். சரி, இப்போ நாங்கள் பார்த்தோம் நாலாவது வீடு வாகனத்துக்குண்டான வீடு. நாலாவது வீட்டில் புதன் இருந்தால் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். நாலில் புதன் நல்ல நிலைமையில் இருக்கணும். புதன் நல்ல நிலைமையில் இருந்தால் அவர்கள் இரண்டு வாகனம், இரண்டுக்கு மேற்பட்ட வாகனத்தை வைத்திருப்பார்கள். வாகனமே தொழிலாக அவர்களுக்கு ஒன்று டிரைவராக இருப்பார், ஹயர் ஓடுவார். அந்த மாதிரி வாகனத்தினால் அவருக்கு வருமானம் வரும். இன்னும் 4 காரை வாங்கி வச்சு ரெண்டுக்கு காரு கொடுக்குறவராக இருப்பார். இல்லாட்டி 2-3 வேனை வாங்கி வச்சு ஹயருக்கு விட்டு கொண்டு உழைப்பார். இல்லை பெரிய வேன் 2 வாங்கி இங்கேருந்து ஒரு தூரதேச பிரயாணத்துக்கு வேனை ஓட விட்டு அதில் சம்பாத்தியம் செய்வார். அல்லது ஆடம்பரமாக இருந்து ஒரு காரும் இருக்குது ஒரு வேனும் இருக்குன்னு சொல்லுவார். இன்னும் சில பேர் என்னட்ட மோட்டார் பைக்கிலும் வச்சுருக்கேன் ஐயா, நான் காரும் வச்சுருக்கேன். இதெல்லாம் லக்கணத்துக்கு நான்காவது வீட்டில் புதன் இருந்தால் இந்த மாதிரி வரும். குரு இருந்தால் லக்னத்துக்கு நான்காவது வீட்டில் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு இருந்தால் அவர் லீசிங்கே போட மாட்டார், ஃபினான்ஸும் எடுக்க மாட்டார். முழு காசையும் கொடுத்து வாகனம் வாங்கி வச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு உருவாகும். லக்னத்துக்கு நான்காவது வீடு நன்றாக இருக்க வேண்டும். நாலாவது வீட்டில் சுபக்கிரகம் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்தால் அவர் லீசிங் போடாமல் முழு காசும் கட்டி வாகனத்தை எடுத்து, வாகனத்துக்கு அவர் லீசிங் கட்ட தேவையில்லை, ஆடம்பரமான வாகனம் கூட வச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாலாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் ஆடம்பரமான வாகனம் வைத்திருப்பார். ஆடம்பரமான லக்ஸரி வெஹிக்கிள் என்று சொல்லுவினோம். பெரிய ஒரு ஜீப் ஒன்று வாங்கி வச்சிருப்பார். அதில் எல்லா ஆப்ஷனும் இருக்கும். நிறைய ஆப்ஷனோட கூடிய நிறைய வசதி பண்ணி வச்சிருப்பார். வாகனத்துக்கு நிறைய செலவழிப்பார். அதில் நல்ல ஒரு பாட்டு பாடுற மாதிரி நல்ல செட்டப் ஒன்று போட்டிருப்பார். நிறைய லைட்டுகளை பூட்டி வச்சிருப்பார். வாகனத்தை டிசைன் பண்ணி கவர்ச்சியாக அழகாக ஆடம்பரமாக செய்து, சில பேரோட ஆட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பூட்டி உள்ளுக்கு பாட்டுக்கு ஒரு இதுகள் செட்டுகள் எல்லாம் பூட்டி நல்ல பிரம்மாண்டமாக வச்சிருப்பினோம். ஆட்டோவே அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஆடம்பரமான வெஹிக்கிள். லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவர்களும் அரசாங்க வாகனம் அவருக்கு கிடைக்கும். அவர் காசு கொடுத்து வாங்க மாட்டார். அரசாங்கத்தினால அவருக்கு ஒரு வாகனம் அல்லது ஒரு வாகனம் அவருக்கு கிடைக்கும், அதை ஓடிக்கொண்டு இருப்பார்.
சில பேருக்கு இந்த ஜாதக அமைப்பு இருந்தால் யாருடையோ வாகனம், பெனிஸ் காருக்கு டிரைவராக இருப்பார், அவர் பெனிஸ் காரில் தான் இருப்பார், ஆனால் வாகனம் அவர்கிட்ட சொத்து இல்லை, இந்த மாதிரி சொல்கிறது. சனி இருந்தாலும் வாகனம் வாங்கக்கூடிய, 4ல் சனி நல்ல நிலைமையில் இருந்தாலும் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. வாகனம் வாங்குறது வந்து வெள்ளிக்கிழமையில் வாகனம் வாங்குறது ரொம்ப விசேஷம். அதே நேரத்தில் அஸ்வினி ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிற இடத்துல நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் வாகனம் வாங்குறது நல்லது. அட்டமி நவமியில் வாகனம் வாங்கக்கூடாது. என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.